Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது நல்லா காரசாரமான சிக்கன் குழம்பு. எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிட்டு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் 2 பிரியாணி இலை, ஒரு நட்சத்திர பட்டை, கொஞ்சம் கல்பாசி, 2 பட்டை, 2 ஏலக்காய், 5 கிராம்பு, ஒரு பெரிய ஏலக்காய். இப்போ நம்ம இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், 4 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கு. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம ஒரு 2 காஞ்ச மிளகா கிள்ளி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி, கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உண்மையாகவே இந்த சிக்கன் குழம்பு ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா காரசாரமாகவும் அருமையாக இருந்ததுங்க. நீங்களும் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நான் ஒரு 3 தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியா தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து 3/4 கிலோ சிக்கனுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் மெஷர்மெண்ட் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு அதுக்கு மேலே வேணும் அப்படின்னா காரம் இன்னும் கொஞ்சம் காரம் சேர்த்துக்குங்க. நான் வந்து ஆல்ரெடி இதில் காஞ்ச மிளகா பச்சை மிளகா ரெண்டும் சேர்த்துருக்கதால நான் 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம 1.5 கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம குக்கர் மூடியை மூடிடுவோம். 3 விசில் வரட்டும். 3 விசில் வந்துடுச்சு. இப்போ குக்கரோட கேஸை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த சிக்கன் குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு கூட ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு புது ரெசிபியில் சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.